அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, sivanmalai andavar உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். sivanmalai andavar உத்தரவு பெட்டியில் தற்போது பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருகிறது. இந்த பொருளால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன், அதில் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் கடனிலிருந்து விடுபடக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அதே போல் இதுவரை இருந்து வந்த எதிர்ப்பு, ஆரோக்கிய பிரச்சனைகள், பகைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களோட பிடிவாதத்தை விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய காலமாகும். பணவரவு அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. வீடு, வண்டி, வாகனம் மூலமாக அதிகப்படியான லாபம் உண்டாக்கக்கூடிய நேரமாகும். அதே போல் மனைவி மூலமாக சொத்து சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் நல்ல காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய காலம் வீடு கட்டுவதற்கு, இடம் வாங்குவதற்கு, நிலம் வாங்குவதற்கு, வீடு சார்ந்த விஷயங்களில் பணம் செலவாகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. வீடு வாங்குவதற்கு ஏற்ற காலமாகவும் இந்த காலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் வாங்கக்கூடிய வீடு பழமையானதாக இருக்க வேண்டும்னு நினைப்பீங்க. பழமையான வீடு வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலுக்காக முயற்சி செய்தாலும் அவை அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. இந்த நேரத்தில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் வந்தாலும் அவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுன்னு சொல்லலாங்க. ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாங்க. நீங்கள் எவ்வளவு தான் உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்க கொஞ்சம் தாமதம் ஆகக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். திடீர் திடீர் என மாற்றங்கள் வருவது உங்களுக்கு மனக்கலப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. வியாபாரத்தில், தொழிலில் உங்களோட கூட்டாளிங்க உங்களை விட்டு விலகுவதாக சொல்லி கூட பயமுறுத்துவாங்க.
இதனால் புதிய வழக்குகள் வருவதற்கான நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. எதிரிகளுடைய பலம் அதிகரித்து காணக்கூடிய நேர நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி யோசித்து செய்வது நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாங்க. நீங்கள் முன்னேற நினைக்கக்கூடிய பாதையில் சின்ன சின்ன இடையூறுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே கவனமாகவும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அப்படி நீங்கள் செயல்படுவதனால வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கணும் சொல்லலாங்க. இல்லை பணியிட மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் உங்களுடைய மனக்குழப்பம் கூட தீர்வதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவங்களுக்கு அது கைகூடு வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் விடாமல் முயற்சி செஞ்சீங்கன்னா வேலை நிச்சயமாக கிடைக்குன்னு சொல்லப்படுது. இதுவரை பூர்வீக சொத்துக்களை பிரிப்பதில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய நேரமாகும். அதே போல் நீங்கள் செஞ்சுட்டு வர தொழிலில் மாற்ற சின்ன சின்ன சிந்தனைகள் அதிகரித்து காணக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கைகூடக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. பொருளாதாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். இதுவரை பெற்றோருடைய உறவினர்கள் வகையில் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி ஆதரவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பெற்றோருடைய உறவினர் வகையில் நல்ல காரியங்களை முடித்து கொடுக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. வரைக்கும் பிள்ளைங்களுக்கு பார்த்துட்டு வந்த வரன்கள் தட்டி கொண்டே போயிருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் கல்யாண முய நீங்கள் கல்யாணத்துக்காக செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் கை கூடக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. திருமணம் மட்டும் இல்லாமல் பெற்றோருடைய மணிவிழா, கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகக்கூடும் என்று சொல்லலாங்க. நேரத்தில் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. எடுத்த எந்த காரியமாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய நீங்கள் துணிவும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. இதுவரை சகோதரனுடன் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து ஒற்றுமை பலப்படக்கூடிய நேரமாகவும் இருக்குது. லாபம் எதிர்பார்த்தபடியே கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே பொற்காலம்னு சொல்லப்படுது. இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் அனைத்துமே எளிதில் விலகக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு வரவேண்டிய பாக்கி வசூலாகக்கூடிய நேரமாகும். வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களுடன் வேலை செய்யும்போது நட்புணர்வை பாராட்டுவது ரொம்பவே நல்லதாகுங்க. அதே போல் பெண்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஆதரவு திருப்தியை கொடுக்கும். சுப காரிய பேச்சுக்கள் முடிவாகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு.
தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். புனித பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகளும் உருவாக்கக்கூடிய நேரமாகும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. வருங்காலத்தை பற்றி பயம் ஏதும் தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வருகின்ற காலகட்டம் சிறப்பான காலகட்டமாகவும் இருக்குது. அதே போல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் சீக்கிரமாகவே நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிள்ளைகளால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து சுமூகமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வியாபாரத்தில் இதுவரை இருந்து வந்த விரோதம் அனைத்தும் விலகக்கூடிய நேரமாக இருக்குது. தொழில் வளர்ச்சியில் முன்னேற்றம் காணக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். கடன் சுமை குறைய புதிய யுத்திகளை கையாளுவது ரொம்பவே நல்லதாகும். இதனால நல்ல பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படலாம். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகக்கூடிய நேரமாகும்னு சொல்லலாங்க. இதுவரை சின்ன சின்ன விஷயத்துக்காக எவ்வளவோ முயற்சி செஞ்சுருப்பீங்க. அது எல்லாமே கைகூடி நல்ல வாய்ப்புகள் உங்களை வீடு தேடி வரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. கல்வி சம்பந்தமான எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கைகூடக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. தாண்டி மேற்படிப்பு படிக்க வேணும்னு நினைச்சவங்களுக்கு கூட அது நிறைவேறக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறக்கூடிய மங்கள நிகழ்ச்சிகள் அனைத்திலுமே முன்னின்று நடத்தி வைப்பு நடத்தி வைப்பீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சிக்கு கேட்ட இடத்துல தொகை கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. போட்டி கடைகள் வைத்திருப்போர் விலகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பொருளாதார நிலை உயரக்கூடிய காலகட்டமாகும். சுய தொழில் தொடங்குவதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நேரமாகவும் இது அமைஞ்சிருக்கு. இதுவரை சின்ன சின்ன பிரச்சனைகளால் அவதிப்பட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் ஒரு கடனை அடைக்கிறதுக்கு மற்றொரு கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அவர்களை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக்கிறது ரொம்பவே நல்லதாகுங்க. பெண்கள் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. இடம் பூமி வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடு காட்டுவீங்க. எனவே நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய நேரமாகும். தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த கணிசமான தொகைகள் கைகளில் புரளக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கல் சீராகவும் சிறப்பாகவும் அமையக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல பாராட்டும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுன்னு சொல்லலாங்க.
பிள்ளைகளோட எதிர்காலத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. உள்ளத்தில் உற்சாகம் குடிக்கொள்ளக்கூடிய நேரமாகவும் இருக்குது. தள்ளி சென்ற பல நல்ல வாய்ப்புகள் தானாக அமையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.